வணக்கம். நீங்கள் கேட்க இருப்பது ஆசிரியர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அயோத்தி அ முதல் அக் வரை. உங்களுக்காக வாசிப்பது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்குவது Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம். முன்பெல்லாம் அயோத்தி என்றதுமே நமக்கு முதலில் நினைவுக்கு வந்தது ஸ்ரீராமன் எனும் பெயர்தான். ஆனால் 6 டிசம்பர் 1992ல் பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு பிறகு சர்ச்சைக்குரிய இடம் என்றுதான் நினைவுக்கு வருகிறது. உண்மையில் அயோத்தியில் நடந்தது என்ன, நடப்பது என்ன என்பது குறித்த வரலாற்று உண்மைகள் பலருக்கும் தெரியவில்லை. அயோத்தியில் ராமர் அவதரித்தார் என்பதற்கான புராண ஆதாரங்கள் யாவை? பாபர் மசூதியின் வரலாறு என்ன? 100 ஆண்டுகளுக்கும் மேலாக நிலவும் இந்த பிரச்சனையில் இருக்கும் சிக்கல்கள் யாவை? இந்த பிரச்சனையால் இந்திய அரசியலில் ஏற்பட்ட மாற்றங்கள் யாவை? அயோத்தி தொடர்பாக நடந்த வழக்குகள் எத்தனை? இறுதித் தீர்ப்பின் சாராம்சம் என்ன? இவை போன்ற முக்கியமான கேள்விகளுக்கு இந்த புத்தகம் விளக்கமளிக்கிறது. இந்திய வரலாற்றில் நடந்த முக்கியமான நிகழ்வின் ஆதாரபூர்வ பதிவாக இந்த புத்தகம் இருக்கும். அயோத்தி அ முதல் அக் வரை. அத்தியாயம் 1. தகர்க்கப்பட்டது பாபர் மசூதி. பாரத பிரதமர் PV நரசிம்மராவின் கண்கள் எதிரே இருந்த தொலைக்காட்சி பெட்டியையே உற்று நோக்கிக் கொண்டிருந்தன. தொலைக்காட்சி திரையில் லண்டன் BBC சேனலின் நேரடி ஒளிபரப்பு ஓடிக்கொண்டிருந்தது. பிரதமரின் மனதில் என்ன எண்ணங்கள் ஓடிக்கொண்டிருந்ததோ தெரியாது. ஆனால் அவரது முகத்தில் எதுவும் வெளிப்படவில்லை. வழக்கம் போல் அவர் முகம் இறுக்கமாக இருந்தது. சிறிய புன்சிரிப்பைக் கூட அவர் முகத்தில் பார்க்க முடியாது. சிரிக்காத பிரதமர் என்று சர்வதேச அளவில் புகழ் பெற்றவர். அகத்தின் அழகு முகத்தில் தெரியும் என்ற பழமொழி தோற்றுப்போவது அவரிடம் மட்டும்தான். நீண்ட நெடிய அரசியல் அனுபவம் அவருக்கு கற்றுத்தந்த மகத்தான பாடம் அது. விதி என்பதன் முழு வீச்சும் அவருடைய வாழ்க்கையாகவே ஆகிவிட்டிருந்தது. அதன் உச்சகட்ட வெளிப்பாடு அவர் 100 கோடி மக்கள் கொண்ட உலகின் மிகப்பெரிய ஜனநாயக நாட்டின் பிரதம மந்திரியானது. ஓர் அரசியல் தலைவரின் உயர்ந்தபட்ச கனவான அப்பதவிக்கு பெரிய பெரிய தலைவர்கள் பலரும் முட்டி மோதிக் கொண்டிருக்க, களத்திலேயே இல்லாதவரை வீடு தேடி வந்து மாலை சூட்டினாள் ராஜ்யலட்சுமி. 1990ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சியின் பிரதம வேட்பாளர் ராஜீவ்காந்தி, நேரு இந்திரா என்கிற அரசியல் பாரம்பரியத்தில் வந்தவர், முன்னாள் பிரதமர். தீவிரவாதிகளால் உயிருக்கே ஆபத்து என்ற நிலையில் Z+ பாதுகாப்பில் இருப்பவர். மீண்டும் பிரதமராக வேண்டும் என்ற கனவில் பாதுகாப்பு வளையத்தை மீறி பொதுக்கூட்டங்களில் மக்கள் மத்தியில் குதித்து பாதுகாவலர்களை அலற வைத்துக் கொண்டிருந்தார். காங்கிரசின் நேரெதிரியான பாரதிய ஜனதா வேட்பாளர் LK Advani. இவர் அயோத்தியில் ராமருக்கு கோயில் கட்ட வேண்டும் என்ற கொள்கையை முன்வைத்து பெருவாரியான இந்துக்களின் ஆதரவை பெற்றவர். ராமர் கோயில் பிரச்சனையை கையில் எடுத்து மக்களை மத ரீதியாக பிரித்து இந்து வாக்குகளை ஓர் அணியில் திரட்டி ஆட்சியை பிடிக்க முயன்று கொண்டிருந்தார்.
மற்றொருவர் விஸ்வநாத் பிரதாப் சிங் என்கிற VP Singh. Bofors ஊழல் என்ற புகாரை முன்வைத்து காங்கிரசிலிருந்து வெளியேறி ஜனதாதளம் என்ற தனி கட்சி தொடங்கியவர், முன்னாள் பிரதமர். மண்டல் கமிஷன் அறிக்கையை அமல்படுத்தி பிற்பட்டோர் முற்பட்டோர் என மக்களை ஜாதிவாரியாக பிரித்து பிற்பட்டோர் வாக்கு வங்கியை கைப்பற்றி பிரதமராக முயன்று கொண்டிருந்தார். இன்னொருவர் ஜனதா கட்சி தலைவர் சந்திரசேகர். VP Singh ஆட்சி கவிழ காரணமானவர். கைவசம் 30 எம்பிக்கள் மட்டுமே இருந்தும் காங்கிரஸ் ஆதரவுடன் பிரதம மந்திரியானவர். ஆட்சி கவிழ்ந்ததால் காபந்து பிரதமராக இருப்பவர். மேற்கூறியவர்களில் யாருக்கும் பெரும்பான்மை கிடைக்காமல் போய்விட்டால் மூன்றாவது அணி என்ற பெயரில் மீண்டும் ஒருமுறை பிரதமராக ஆவதற்கு வாய்ப்பு கிடைக்கும் என்ற ஆசையில் இருந்தார். ஆனால் விதி வேறு விதமாக விளையாடியது. வழக்கமாக தேர்தலில் போட்டியிட்டு எம்பி ஆகி ஏதாவது ஒரு துறைக்கு மத்திய அமைச்சராகும் நரசிம்மராவ் அந்த முறை தேர்தலிலேயே போட்டியிடவில்லை. எனக்கு வயதாகிவிட்டது, அரசியலை விட்டு ஒதுங்கப் போகிறேன், தேர்தலில் போட்டியிட மாட்டேன், எனக்கு ராஜ்யசபா எம்பி பதவி கொடுத்தால் போதும், சொந்த ஊருக்கு போய் மலரும் நினைவுகள் எழுதப் போகிறேன் என்று கூறி ஒதுங்கிவிட்டார். தேர்தல் பிரச்சாரத்தின் போது ராஜீவ்காந்தி மனித வெடிகுண்டு தாக்குதலில் கொல்லப்பட்டார். அனதாபாலையில் காங்கிரஸ் கூட்டணி ஆட்சியை பிடித்தது. தலைவர் இல்லாத நிலையில் வயது மூப்பின் அடிப்படையில் நரசிம்மராவ் பிரதமரானார். பிரதமர் பதவிக்காக எதையும் செய்ய தயாராகி முட்டி மோதிய 4 பெரிய தலைவர்களுக்கும் எட்டாத பிரதமர் பதவி நாற்காலி களத்திலேயே இல்லாத நரசிம்மராவை வலிய வந்தடைந்தது. பதவி என்னவோ நாட்டுக்கே தலைமை பதவி. ஆனால் அப்பதவி தன்னுடன் எண்ணற்ற சவால்களையும் கொண்டு வந்திருந்தது. ஒருபுறம் கடும் நிதி நெருக்கடி, மறுபுறம் பஞ்சாப், அஸ்ஸாம், காஷ்மீர் மாநிலங்களில் தீவிரவாத அச்சுறுத்தல்கள், இன்னொரு புறத்தில் ஆந்திரா தொடங்கி ஒரிசா, ஜார்க்கண்ட், சத்தீஸ்கர் என மேற்கு வங்கம் வரை நக்சல் இயக்கங்களின் அச்சுறுத்தல்கள், போதிய பெரும்பான்மை நாடாளுமன்றத்தில் இல்லாததால் கூட்டணி கட்சிகளின் நெருக்குதல்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக காங்கிரஸ் கட்சியிலேயே உட்பூசல்கள். சிறுவாய்ப்பு கிடைத்தாலும் பதவியை கைப்பற்ற தயாராக நின்ற இரண்டாம் நிலை தலைவர்கள். திரும்பும் இடமெல்லாம் விழுந்த இடத்தில் அரிவாள்மனை என்ற நிலையில்தான் எவரும் இருந்தனர். தனது நீண்ட அரசியல் அனுபவத்தின் துணை கொண்டு ஒவ்வொரு சவாலாக எதிர்கொள்ளத் தொடங்கினார் நரசிம்மராவ். அரசியல் சவால்களை அரசியல் ரீதியாக சந்தித்தார். ஆட்சியின் சவால்களை நிர்வாக ரீதியாக எதிர்கொண்டார். காங்கிரஸ் கட்சியில் ராஜீவ்காந்தி மறைந்தபோது எம்பிக்கள் ஆதரவுடன் பிரதமர் பதவியை கைப்பற்ற போட்டியிட்டவர் இருவர். ஒருவர் அர்ஜுன் சிங், மத்திய பிரதேச மாநிலம் இவரது கோட்டை. மற்றொருவர் சரத்பவார், மகாராஷ்டிர மாநிலம் இவர் கோட்டை. இருவருக்கும் தலா 40 எம்பிக்களுக்கு மேல் ஆதரவு இருந்தது. இவர்களின் பதவிச் சண்டையால் ஆட்சி கவிழ்ந்துவிடக்கூடாது என்பதால் தற்காலிக பிரதமராக பதவியேற்றவர்தான் நரசிம்மராவ். மூத்த தலைவர்களின் தலையீட்டால் ஏற்பட்ட சமரச தீர்வு இது.
பிரதமரான பின்னர்தான் தன் சாணக்கியத்தனத்தை நிரூபித்தார் நரசிம்மராவ். அரசியல் போட்டியாளர்கள் சதுரங்கத்தில் இருந்து அழகாக ஓரங்கட்டப்பட்டனர். மத்திய பிரதேசத்தை ஆண்ட முதலமைச்சர் திக்விஜய் சிங் அர்ஜுன் சிங்கின் தீவிர விசுவாசி. அவர் நரசிம்மராவ் ஆதரவாளரானார். மகாராஷ்டிர முதல்வர் சுதாகர் ராவ் நாயக் சரத்பவார் ஆதரவாளர். அவரும் நரசிம்மராவ் ஆதரவாளரானார். வலுவான ஆதரவு தளம் கொண்ட இருவரும் அடித்தளத்தை இழந்தனர். அடுத்த அதிரடியாக காங்கிரசின் காரிய கமிட்டி கூட்டத்தையும் கூட்டி கட்சியின் தலைவர் பதவியையும் கைப்பற்றினார் நரசிம்மராவ். இதையடுத்து கட்சியின் தலைவர் என்ற முறையில் அர்ஜுன் சிங், சரத்பவார் இருவரையும் உட்கட்சி தேர்தலில் அவர்கள் போட்டியிட்டு வெற்றி பெற்ற பதவிகளிலிருந்து அதிரடியாக நீக்கினார். நீக்கிய கையோடு அதே பதவிகளில் அவர்களை மீண்டும் நியமித்தார். இதன் மூலம் அவர்கள் போட்டியிட்டு வென்றவர்கள் அல்ல, நியமன தலைவர்கள் என்ற நிலையை உருவாக்கினார். அவ்வகையில் நியமித்தவருக்கு நீக்கவும் உரிமை உண்டு என்பது நிலைநாட்டப்பட்டது. பாதுகாப்பு நடவடிக்கைகளில் நரசிம்மராவ் காட்டிய உறுதி வியக்கத்தக்கதாக இருந்தது. பஞ்சாப், அஸ்ஸாம், காஷ்மீர் மாநிலங்களில் தீவிரவாத இயக்கங்கள் ஒடுக்கப்பட்டு தேர்தல் நடத்தும் அளவிற்கு இயல்பு நிலை திரும்பியது. நிதி நிர்வாகத்தில்தான் அவரது அனுபவ ஆற்றல் முழுமையாக வெளிப்பட்டது. சுதந்திரம் பெற்றது முதலே சோசியலிச கொள்கை என்ற பெயரில் ரஷ்ய ஆதரவு நிலைப்பாட்டையே இந்தியா கொண்டிருந்தது. நிதி அமைச்சராக அரசியல்வாதிகள் தான் நியமிக்கப்பட்டனர். அவர்களின் செயற்பாடுகள் எந்தெந்த பொருள்களுக்கு வரி விதிப்பது, எந்தெந்த நிறுவனங்களுக்கு சலுகை அளிப்பது என அரசியல், ஓட்டு வங்கி, கட்சி நிதி ஆதரவு சார்ந்த செயற்பாடுகளாகவே இருந்தன. முதன்முறையாக நரசிம்மராவ் முன்னாள் ரிசர்வ் வங்கி கவர்னர் மன்மோகன் சிங்கை மத்திய நிதியமைச்சராக நியமித்தார். சோசியலிச கொள்கைகளை ஒதுக்கி வைத்துவிட்டு திறந்த பொருளாதாரம் என்ற நடைமுறையை கொண்டு வந்தார். இதன் மூலம் பன்னாட்டு நிதி நிறுவனங்களுக்கு இந்திய சந்தையை திறந்துவிட்டார். இந்தியா அமெரிக்க சார்பு நிலைக்கு திரும்புகிறது என்பதை இது உணர்த்தியது. இதைத் தொடர்ந்து America, Britain, France, Germany, Australia என மேற்கு உலகமே இந்தியாவுக்கு ஆதரவு கரம் நீட்டியது. அமெரிக்கா இந்தியாவுக்காக பாகிஸ்தானையே கைகழுவ முன்வந்தது. அமெரிக்கா, உலக வங்கி, IMF போன்ற பன்னாட்டு நிதி நிறுவனங்கள் பலவும் நிதி உதவிக்கு முன்வந்தன. வெளிநாட்டு முதலீடுகள் இந்தியாவிற்குள் வந்தன. நரசிம்மராவ் பிரதமரான போது நிதி நிலைமை படுமோசமாக இருந்தது. அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுக்கவே திண்டாடும் நிலை. அனைத்தையும் சமாளித்து நாட்டின் நிதி நிலைமையை சீரமைத்தார். இந்திய பொருளாதாரமும் முதன்முறையாக வளர்ச்சிப் பாதைக்கு திரும்பியது. மலையென எழுந்த சவால்களையெல்லாம் சமாளித்து அவர் நாடாளுமன்றத்தையும் திறம்பட எதிர்கொண்டார். மகாராஷ்டிராவின் சிவசேனா கட்சி தொடங்கி மாயாவதி தலைமையிலான பகுஜன் சமாஜ் கட்சி வரை உடைந்து கணிசமான எம்பிக்கள் ஆட்சிக்கு ஆதரவு கரம் நீட்டினர். அதனால் நாடாளுமன்றத்தில் பெரும்பான்மை பலத்துடன் எல்லா சட்டங்களையும் நிறைவேற்ற முடிந்தது. ஒவ்வொரு பிரச்சனையாக எதிர்கொண்டு முறியடித்து ஆட்சியை நிலைநிறுத்திய நரசிம்மராவின் முன்பு கடைசியாக நின்றது ஒரே ஒரு பிரச்சனைதான். அதுதான் அயோத்தி ராமர் கோயில் பிரச்சனை.
இந்திய கண்டத்திலேயே மிக சென்சிட்டிவான பிரச்சனை இதுதான். கோடிக்கணக்கான இந்துக்கள் கடவுளாக வழிபடும் ராமர் இங்குதான் அவதரித்தார் என்பது நம்பிக்கை. ராமர் கோயில் முகலாயர்களால் இடிக்கப்பட்டு அங்குதான் பாபர் காலத்தில் பாபர் மசூதி கட்டப்பட்டது என்கிறார் ஒரு சாரர். கோயில் எதுவும் இடிக்கப்படவில்லை, வெறும் நிலத்தில் கட்டப்பட்ட மசூதி அது என்கின்றனர் இன்னொரு சாரார். இந்த பிரச்சனையில் எந்த தரப்புக்கு ஆதரவாக செயற்பட்டாலும் மற்றொரு தரப்பு கொந்தளிக்கும். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது வெடித்தது போல் மற்றொரு மதக்கலவரம் மூண்டு இரத்த ஆறு பெருகி ஓடும். இதற்கு முந்தைய ஆட்சியாளர்கள் பலரும் இந்த பிரச்சனையில் கை வைக்கவே அஞ்சி பிரச்சனையை நீதித்துறையின் பக்கம் தள்ளிவிட்டனர். சமூக நல அமைப்புகள் மூலம் வழக்கு தொடரப்பட்டு அதுவும் முடிவின்றி வாய்தா என்ற பெயரில் இழுத்தடித்துக் கொண்டிருந்தது. உச்ச நீதிமன்றமே ஒருமுறை, எல்லாவற்றிற்கும் ஏன் நீதித்துறையை நாடுகிறீர்கள்? அரசாங்கம் எதற்கு இருக்கிறது? இரு தரப்புடனும் கலந்து பேசி ஒரு சுமூகத் தீர்வை எட்ட வேண்டியதுதானே என்று அதிருப்தியுடன் கண்டனத்தை பதிவு செய்தது. ஓட்டு அரசியல் என்ற ஒரே காரணம்தான் இதன் அடிப்படை என நீதிபதிகள் புரிந்து வைத்திருந்தனர். இதுவரை நீங்கள் கேட்டு ரசித்தது ஆசிரியர் ஆர். ராதாகிருஷ்ணன் அவர்கள் எழுதிய அயோத்தி அ முதல் அக் வரை. உங்களுக்காக வாசித்தது ஸ்ரீ ஸ்ரீனிவாசா. வழங்கியது சுவாசம் பதிப்பகம் மற்றும் Aurality. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். Aurality மற்றும் சுவாசம் பதிப்பகம் பெருமையுடன் வழங்கும் இந்த ஒலி புத்தகம் கிடைக்கப்பெறும் இடங்களில் சிலவற்றை இங்கே தருகிறோம். Aurality mobile app, AURALITY app, Google Play Store, Apple App Store, Storytel, Spotify, Audible மற்றும் TuneIn, Overdrive, Hoopla, Libro.fm, AnyPlay, Audiobooks Now, Audiobooks போன்ற இடங்களிலிருந்தும் நீங்கள் கேட்டு ரசிக்கலாம். தங்களின் ஆதரவுக்கு நன்றி. வணக்கம்.